யார் குறி வேணாலும் தப்பலாங்க, ஆனால் நம்ம தலை dhoni குறி தப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தியரி ஆயிருக்கு. அண்டு 18 பந்தில் நம்ம தமிழன் vijay shankar வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு, தெறிக்க விட்டுருக்காரு என்றே சொல்லாங்க. கிளாப்ஸ் பண்ணியிருக்காரு dhoni. எப்படிங்க குறி வச்சு எடுத்தாருன்னு தெரியல. உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும், Vijay Shankar இந்த வருட மெகாக்சன், அதாவது நெக்ஸ்ட் இயருக்கான மெகாக்சன் வந்துட்டு நடந்து முடிஞ்சிருச்சு. 1.25 கோடிக்கு எடுத்திருந்தாங்க. இவன் எடுக்கிறதுக்கு அந்த காசை உண்டியலில் போட்டிருக்கலாம். இல்லை எத்தனையோ ஏழைபாளைகள் வந்துட்டு பசியும் பட்டினியிலையும் இருக்காங்க, படிக்க முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இதை செஞ்சுருந்தா கூட csk வுக்கு நன்மை வந்திருக்கும். இவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு விமர்சனம் பண்ணியிருந்தோம், ஓகேவா. பட் ஒரு வேளை வந்துட்டு தமிழங்கிறதுக்காண்டி எடுத்து போட்டாங்களா என்னென்னு ஒரு மிகப்பெரிய டிவைட் இருந்ததுங்க csk ஃபேன்ஸ் மத்தியில், ஏன்டா வேறு பிளேயரே கிடைக்கலையான்னு. ஆனால் மற்றபடி csk தான் 25 மெகா ஆக்ஷனை வந்துட்டு உருப்படியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வேணாலும் பாருங்களேன், ஒன் வேவாக எதிரணி டீமை சோழியை முடிக்க போகிறாங்க. நம்பர் 1 ட்ரேடு, நம்பர் 1 பிக்னா அது csk தான். 25 பிளேயரில் 24 பிளேயரை வந்துட்டு தரமாக செதுக்கியிருக்காங்க. அந்த ஓவர் டன்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்லங்கிற மாதிரி அந்த டெத் ஓவரில் பிரிக்கிறாருங்க பிக் பாஸ் லீக்ல, ஓகேவா. இப்படி செம்மையாக ஒவ்வொரு பிளேயரையும் செதுக்கியிருக்காங்க. Vijay Shankar ஏன்டா எடுத்தாங்கன்னு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்ததுங்க. ஆனால் அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் எழுதிட்டு தான் ஆர்டர் பண்ணுவார் என்றே சொல்லலாம் நம்ம தலை. அண்டு பரோடா அணிக்கு எதிராக சையத் முஸ்தக் லீக் தொடர் போய்கிட்டு இருக்கு, ஓகேவா. Syed mushtaq ali சீரிஸ் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சீரீஸில் தான் சில்லு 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 சில்லுன்னு சிக்ஸரை வீசி தெறிக்க விட்டுருக்காரு. ஏறத்தாழ 13 சிக்ஸரை அடிச்சு நொறுக்கியிருக்காருங்க. அண்டு 19 பந்தில் வந்துட்டு நம்ம vijay shankar வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு கண்ணா முன்னான்னு. அண்டு Hardik Pandya லாம் இந்த மேட்ச்சில் இருந்திருக்காரு. பரோடா அன்னைக்கு ப்ளே பண்ணாரு, அண்ணன் தம்பி ப்ளே பண்ணாங்க, புழிஞ்சு எடுத்துட்டாரு. Hardik Pandya ரியாக்ஷனை பார்த்தீங்களா, இவனை எப்படா நம்ம ஐபிஎல்ல சமாளிக்க போகிறோம், வேற லெவலில் விளையாடுறானடா, அவரோட ரியாக்ஷனே அந்த மாதிரி தான் இருந்தது. இப்படி ஒரு வேற லெவல் வெறித்தனமான ஃபினிஷரை தான் நம்ம dhoni செட் பண்ணி இறக்கியிருக்காரு. அதனால தான் 1.5 கோடி போனாலும் பரவாயில்லன்னு vijay shankar மேலே நம்பிக்கை வச்சுருக்காருங்க. எனக்கு இவர் மேலே நம்பிக்கையே இல்லை, ஓகேவா. இவருக்கு எதுவுமே தெரியாது, கேட்ச் வந்து பிடிக்க தெரியாது, ஃபீல்டிங்கும் தெரியாது, பேட்டிங்கும் தெரியாது. அதாவது இந்த தமிழ்நாட்டு அணிக்கு விளையாடும்போது, லோக்கலில் விளையாடும்போது இவர் அடித்து நொறுக்கிடுவாருங்க. அதில் இவர் கில்லி தான், ஓகேவா. இவர் வந்துட்டு இந்த வெளிநாட்டு பிளேயர்கள்லாம் அட்டன் பண்ணதே கிடையாது, சமாளித்ததே கிடையாதுங்க. ரொம்ப திணறுவார். பட் அதை தான் எப்படி சமாளிக்க போகிறதுன்னு இருந்தது. பட் இவங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, dhoni தரப்புலேருந்து என்ன தகவல் வந்திருக்குன்னா, இந்த பார்த்தீங்களா லோக்கலில் விளையாண்டவனை இவர் அடிச்சு நொறுக்கியிருக்காரு இந்திய லோக்கல் மண்ணில், ஓகே. லோக்கல் டொமஸ்டிக் லெவலில் வந்துட்டு யாருமே 19 பந்தில் சதம் அடிச்சதில்லை எந்த ஒரு பேட்டரும். இவர் ஒரு ஆள் தான் அடித்து மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. அதாவது டொமஸ்டிக் வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. 19 பந்தில் எந்த ஒரு பேட்டரும் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணது கிடையாது. சரித்திரம் பதிவு பண்ணியிருக்காரு vijay shankar. ஓகே, dhoniயோட கணக்கு என்னன்னா சென்னை கண்டிஷனில் இவர் வேற லெவலில் ப்ளே பண்ணுவாருங்க. நல்லா கண்டெய்னராக ப்ளே பண்ணுவார்னு வைங்களேன். ஆனால் அந்த கண்டிஷன் இவருக்கு புரியும். அந்த நிலையில் கன் மாதிரி ட்ரிகர் பண்ணுவாருங்க. அந்த ட்ரிகர் பண்ணால் புல்லட் என்ன வேகத்தில் போகும்னு தெரியும். அந்த வேகத்தில் விளையாடுவார் என்று புரிஞ்சு தான் இவரை எடுத்து போட்டிருக்காங்க. அண்டு ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அண்டு 19 பந்தில் சதம் அடித்து தலைக்குறி என்றுமே தப்பியதில்லைன்னு vijay shankar அவர் பேட்டால் பேசியிருக்காரு, வாயால் பேசாமல். இந்த இவரோட இன்னிங்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு அணி வந்துட்டு பரோடாவை பக்கோடா போட்டாங்க. ஒரே ஆள் தனி ஒருவன் வந்துட்டு vijay shankar தூக்கிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.